அவ்வளோ ஒரு சாமி நடுவர் அவர்கள்.
ஆ
எங்க அண்ணன் மாலை போட்ட சமயத்துல எங்க அண்ணிட்ட ஒரே ஒரு கப் காஃபி தானே கேட்டார்.
ஒரு Cup coffee.
Cup coffee அவ்வளோதானே.
ஆ ஆ
எங்க அண்ணி சொன்ன பதில் அப்படியே ஒட்டப்பட்டியில சொல்றேன், எவ்வளவு மரியாதைன்னு பாத்துங்க. வாங்க சாமி, உட்காருங்க சாமி, காப்பி சாமி சாப்பிட்றீங்களா சாமி, காப்பி சாமியில சூடு சாமி கம்மி சாமியா இருந்தா சாமி சொல்லுங்க சாமி, ஆறி போன காப்பி சாமியை எடுத்து சாமி, குண்டா சாமியில ஊத்தி சாமி, அடுப்பு சாமியில வச்சு சாமி, கேஸ் சிலிண்டர் சாமியில ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி, சிம் சாமியில வச்சு சாமி, லைட்டு சாமியில டொப்பு சாமின்னு பத்த சாமி வச்சு சாமி, சூடு சாமி பண்ணி சாமி, ஆறி போன காப்பி சாமியை சூடு சாமி பண்ணி சாமி, டம்ளர் சாமியில ஊத்து சாமி, டூல் சாமியில வெச்சர சாமி, நாக்கு சாமியில சுற்றாம சாமி, கை சாமியில பற்றாம சாமி, டமக் சாமி டமக் சாமி மெல்ல குடிச்சிரு சாமி, எச்சி டம்ளர் சாமியை ஸ்டூல் சாமியில வச்சிருங்க சாமி, சலதாரி சாமியில போட்டு சாமி, பைப்பு சாமியை திறந்து சாமி, குழாய் சாமியில இருந்து தண்ணி சாமியை விட்டு சாமி, சபீனா சாமியை தொட்டு சாமி, விலைக்கு வெயில் சாமியில காய வச்சாங்க சாமி,
சாமியே சரணம். எப்ப குடும்பம்டா குடும்பம்டா, அடடாடா.
எல்லா சாமி.
கைதட்டுங்க. இது மாதிரி குடும்பம் உண்டா தமிழ்நாட்டுல?
மலைக்கு போயிட்டு வந்தாச்சு நடுவர் அவர்களே, மலைக்கு போயிட்டு வந்தாச்சு. அண்ணனை பாக்குறதுக்காக அவர் வீட்டுக்கு போறேன். அண்ணன் வீட்டுல இல்ல. அண்ணி அண்ணன் எங்க என்ன அது எங்க தெரியுதோன்னாங்க. நான் கேட்கிறேன், இத்தனை சாமி ஆச்சேன்னு இந்த சாமிக்கு இருந்த மரியாதை அந்த ஆசானுக்கு இருக்குதா இல்லையே?
இல்லையே, என்ன பொறுப்பு இருக்கிறது?
நான் கேட்கிறேன். இதனாலதான் கண்ணதாசன் மிக அழகா சொன்னா, பெண்டாட்டி சுல்லெரும்பு, பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுல்லெரும்புக்கு மத்தியில் சுகம் பெறுவது எக்காலம்னு கேட்டான் நடுவர் அவர்களே.
ஆஹா,
அதனால பாட்டும் கொடுத்தான், எனது கைகள்
மீண்டும் போது அழிகின்றது.
வீணை நடுவர் அவர்களே, நிறைவா ஒரு
இதே பாட்டு அம்மா இந்த பார், இதே பாட்டை போன வாரம் பாடினான். அங்கே எனக்கு கூறிட வேண்டும். ஒருத்தன் வந்தான், போட்டது 12 பிளாட்டு எல்லாம் வித்துருச்சு, ஓடி போயிரு, இங்கேயே காட்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்றான்.
இப்ப எங்கெல்லாம் பெரியவங்களை எல்லாம் ரொம்ப பாதுகாக்கிறோம் நாங்களே, இப்படிதானே கிரியேட் பண்றீங்க ஜோக்கு. ஒரு கைதட்டு கொடுக்கலாம் அண்ணனுக்காக. உலகத்திலே என்ன இந்த நகைச்சுவை உற்பத்தியாளர் நீங்க தானே. எனக்குல்ல கேட்குறேன், நல்ல விஷயங்கள், நல்ல நகைச்சுவை பாட்டு செய்தி வந்தாலும் கேட்குறீங்கல்ல, மரியாதை. அண்ணா கொஞ்சம் இதை கட் பண்ணுங்க, எக்கோ கட் பண்ணிடுங்க.
ஏகோ கட் பண்ண
என்றைக்காவது நம்மளை பெத்த தாய் தகப்பனுக்கு கட்டிய மனைவிங்கிற பெண் பொறுப்போட மரியாதை கொடுத்துருக்காங்களா?
என்ன கொடுக்குறான்?
சொல்லியிருக்காங்களா?
கொடுக்க மாட்டேடா. எப்படி கொடுப்பான்?
ஏன் கொடுக்க மாட்டாங்க?
இவன் தான் போனவனே எங்கள் ஆத்தா அப்படி, எங்கள் அம்மா இப்படி, எங்கள் அண்ணன் இப்படின்னு பண்ண சொல்லி கொடுத்து போகிறான். அப்புறம் எப்படி மரியாதை அவ கொடுப்பா?
என்னைக்காவது நம்மளை பெத்த அப்பனை பார்த்து மாமா கூப்பிட்டுருக்காங்களா?
சொல்ல மாட்டா.
உங்கொப்பன் நம்மளை பெத்த ஆயாவை பார்த்து அம்மாவை பார்த்து என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா, அத்தை
சொல்ல மாட்டேன்,
அத்தை மாமாலாம் சொல்றதே கிடையாது.
உங்க ஆயா? அப்புறம்
சொல்ல மாட்டேன்.
அம்மா அப்பான்னு மாமனார் மாமியார உறவு கொண்டாடுறோம்.
அம்மா அப்பான்னு சொல்றாங்களாம்மா.
யார?
மாமனாரையும் மாமியாரையும் அம்மா அப்பான்னு கூப்பிடுறாங்களாம்.
அப்போ உங்கள் அப்பாவையும் அம்மாவையும் அத்தை மாமா நான் கூப்பிடுவா?
இதுதான் நீங்க வேணுங்கிறது.
உன் புருஷன் என்ன அண்ணன் நான் கூப்பிடுவா? கொழுந்தனார் என்ன தம்பியா? நாத்தனார் என்ன தங்கச்சியா?
இதற்கு அருமை அருமை.
இவனுக்கு என்ன சார் புரியுது? எனக்கு?
நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல நான் இதை நிறைவா சொல்றேன் நடுவர் அவர்களே, ஆண்களினுடைய உழைப்பு எவ்வளவு உன்னதமானதுன்னா, அந்த அங்காளம்மன் சன்னதிக்கு எதிரிலிருந்து இந்த கருத்தை பதிவு பண்றேன். நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைன்னா ஸ்கூலுக்குள்ள விடமாட்டாங்கம்மான்னு வந்து ஒரு குழந்தை அம்மாட்ட சொல்லும்.
ஆஹா,
நாளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டலைன்னா காலேஜுக்குள்ள விடமாட்டாங்கன்னு ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ அம்மாட்ட வந்து சொல்லும். அம்மா அந்த குழந்தைய அணைத்து கொண்டே ஒரு வார்த்தை சொல்லுவா, கவலைப்படாத சாமி, அப்பன் இருக்கான், என் அலைய அடமானம் வச்சாவது நாளைக்கு ஃபீஸை கட்டி உன்னை படிக்க வைப்பான்னு சொல்லுகிற அந்த நம்பிக்கையை ஒரு ஆண் கொடுக்கிறான்னு சொன்னா நடுவர் அவர்களே, சன்னதிக்குள் இருக்கிற அந்த அங்காளம்மன் தருகிற அதே நம்பிக்கையை ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்கிற ஆண்கள் என்கிற தெய்வங்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த ஆண்களினுடைய உழைப்பால் தான் நடுவர் அவர்களே ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் இருக்கிறது என்கிற நல்ல தீர்ப்பை தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு தம்பி, தத்துவமான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இவ்வளவு பணியிலே நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. நல்ல ஊர், நல்ல மக்கள். பாரு எப்படி அழகா உட்கார்ந்து ரசிக்கிறாங்க. நேற்று ஒரு ஊர்ல பட்டிமன்றம் தான் ஆரம்பிச்சேன். ஒருத்தன் ஒடியாந்து முன்னாடி விழுந்தான். 100 ரூபா அன்பளிப்பு வச்சுக்க. பேரு சொல்லாத சொல்லாத வச்சுக்க. திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு. என்னை ஒருத்தன் பின்னாடி சுரண்டுனான். யாருன்னு பார்த்தேன், அதே ஆள் மறுபடியும் வந்துட்டான் மேலே ஏறி. 100 ரூபா மறுபடியும் வச்சுக்க. மறுபடியும் 50 ரூபா. ஒரே ஆள் 250 ரூபா கொடுத்தான். வேற எவனும் காசு கொடுக்கல. சூப்பர் அப்படின்னு பட்டிமன்றம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. போகலை யாடான்னு கேட்டேன். போதையில் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன், திருப்பி தந்துரு, என் பொண்டாட்டி திட்டுவான், திருப்பி தா தா அப்படின்னு வாசல்லே நிற்கிறாய்யா. படியை விட்டு இறங்க விட மாட்டான், கொடுத்துட்டு இறங்கடா அப்படிங்கிறான். நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். 3 மணி நேரம் வச்சுருந்தா இல்லை 10 ரூபா சேர்த்து கொடுன்னு கேட்குறாய்யா. அவன் யாரான்னு பார்த்தா வட்டிக்கு விட்டு போண்டியா போனவனா இருந்திருக்கான். ஏன்டா ஏன்டா இப்போ கொடுத்தான்னு கேட்குறேன். நான் போதையில் எங்கேயா தொலைச்சி போடுவேன், உன்கிட்ட கொடுத்து வச்சேன் அப்படிங்கிறாயா. இது மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் கொடுத்து வச்சு திருப்பி போகல வாங்கிட்டு போவேன், சேர்த்து கொடுப்பாங்க, நீ என்ன தரவே மாட்டேங்கிற. கஞ்ச பயலாக இருப்பா அவளுக்கு. வாழ்க்கை அவள் சிக்கல் இருக்கு. இப்போ நிறைவு பேச்சாளராக பிரபல பின்னணி பாடகி ராணிக்குமார் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.